Yeah.
Welcome to RAPIDMINDS TAMIL channel. தமிழகத்தில் கனமழை காரணமாக பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இதில் குறிப்பாக பார்த்திங்கன்னா நான்கு மாவட்டங்களில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே போல் மேலும் நான்கு மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. பள்ளி கல்லூரிகளுக்கு பொறுத்தவரையில் பார்த்திங்கன்னா புதுச்சேரி புதுச்சேரியில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை, மயிலாடுதுறையில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை, கடலூரில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை, விழுப்புரத்தில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை, திருவாரூர் மாவட்டத்தில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை. ஸோ இந்த மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை. அதே போல் காரைக்காலில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை. காரைக்கால், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை ஸோ ஆகிய மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. காரைக்கால், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை. புதுச்சேரி, மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், திருவாரூர் ஆகிய மாவட்டங்களில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு இரண்டுக்குமே விடுமுறை அறிவிக்கப்பட்டு அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் வந்து இன்றைக்கு தெரிவிச்சிருக்கு தெரிவிச்சிருக்காங்க. திங்கட்கிழமை புதுச்சேரி, மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், திருவாரூர் ஆகிய மாவட்டங்களில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை. காரைக்கால், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து நம்மளோட சேனலில் இணைந்திருங்க. நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கான அனைத்து தகவலும் நம்ம உடனுக்குடன் கொடுத்துக்கிட்டே இருப்போம். Thank you, thanks for வாட்சிங்.